எங்களுக்கு வாடகை வீட்டில் இருக்கிறது கூட காசு இல்லை. என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வீட்டில் ஒரு ரூம் எடுத்து எங்க திங்ஸ் எல்லாம் அதுல போட்டு தான் நாங்க இருந்தோம். எங்க அம்மாவால கொடுக்க முடியல, அவங்க என்ன பண்ணுவாங்க? என் தம்பி ஸ்கூல் போயிட்டு இருந்தான், அவன் என்ன பண்ண முடியும்?
Thangamayil and Jayachandran presents Behindwoods Agni Siragu, powered by Anandam Silks, Mabel Women's Wear, K T V True Value Groundnut Oil, Howda Pay, Education Partner Patrician College of Arts and Science.
Fake ஐடியில தப்பான வார்த்தைகளை நம்ம கம்யூனிகேட் பண்றோம்னா அதை கம்யூனிகேட் பண்ணும்போது நான் என்ன ஃபீல் பண்றேங்கிறதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க முகம் தெரிய போறது இல்ல. ஆண்டி நீலிமாவாவும் இருக்கலாம், ஆஹ் இவர் உங்க அப்பாவா அப்படின்னு என்னுடைய கணவரை பார்த்து கேட்கிற கேள்வியா இருக்கலாம், பேத்தியை கூட்டிட்டு போறீங்களா அப்படின்னு அவருடைய போட்டோக்கு கேட்கிற கேள்வியா இருக்கலாம். என்ன கேள்வி கேட்கக்கூடியவர்கள், என்னை வந்து கமெண்ட் பண்ணக்கூடியவர்கள், என்னை கொஸ்டின் பண்ணக்கூடியவர்கள், அவங்க நம்மள வந்து மென்டலி டிஸ்டர்ப் பண்றதுக்காக மட்டும்தான் அதை சொல்றாங்க. படம் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டோம். கிட்டத்தட்ட நாலரை கோடி ரூபாய் ஃபண்டு வந்து நாங்க வெளியில இருந்து கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி தான் அந்த படத்தை நாங்க தயாரிச்சோம். ஆனா அந்த படத்தை நாங்க டஸ்ட்பின்ல தான் போட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. We lost all the money. We were literally on roads. அன்னைக்கு நானும் என் கணவரும் எடுத்த கால் என்னன்னா, it is okay. அப்ப நான் சூஸ் பண்ணது வந்து மறுபடியும் நடிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு. அப்ப நான் நடிச்ச தொடர்கள் தான் வாணி ராணி, தாமரை, தலையணை பூக்கள். சோ தொடர்ந்து நடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த பணத்துல இருந்து ஒரு வாடகை வீட்டுக்கு நாங்க மூவ் பண்ணோம். நாங்க மறுபடியும் எங்க லைஃபை ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினேழுல தோல்விகள் வரும், பட் அதுக்காக நம்ம சோர்ந்து போய் உட்கார்ந்துட்டோம் அப்படின்னா யாருமே கை கொடுக்க மாட்டாங்க. நம்ம தான் நமக்கு கை கொடுத்து அடுத்த கட்டத்துக்கு நம்மளை நகர்த்திக்கணும். நிறைய பேருடைய சூசைடல் தாட்ஸ் எங்க போகுது, எப்படி போகுதுன்னு நம்ம கவனிக்கும் போது நம்மளுடைய லைஃப்னால கிடையவே கிடையாது அப்படின்னு சயின்ஸ் சொல்லுது.
Thangamayil and Jayachandran presents Behindwoods Agni Siragu, powered by Anandam Silks, Mabel Women's Wear, K T V True Value Groundnut Oil, Howda Pay, Education Partner Patrician College of Arts and Science.
என் பேரு neelima rani. அவங்க வந்து நிறைய இன்ட்ரடக்ஷன்லாம் கொடுத்தாங்க. But I know for a fact உங்களை நிறைய பேருக்கு என்ன தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. Because நான் வந்து நான் டிஜிட்டல் எராவை சார்ந்த ஒரு பொண்ணுன்னு சொல்கிறோம். என்னுடைய கெரியரோட பீக் பார்த்தீங்கன்னா it was more in two thousand and ten, fifteen, two thousands அப்படி தான் இருந்துச்சு. ஆஹ் என்னுடைய கெரியர் ஆஸ் அன் ஆக்ட்ரஸ் நான் ஸ்டார்ட் பண்ணது வந்து என்னுடைய ஆறு வயசில். So I was basically a child artist அப்படின்னு சொல்லணும். தேவர் மகன் அந்த படம் வந்து it's a cult film, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் அந்த படத்தில் நாசர் சாருடைய மகளாக தான் நான் வந்து இண்டஸ்ட்ரிக்கு அறிமுகமான. நைன்டீன் நைன்டி டூவில் அறிமுகமான. I was six year old then.
அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ண கெரியர் அந்த கடவுளோட ஆசீர்வாதத்துல நிறைய மக்களுடைய லவ் அஃபெக்ஷன்னால இன்னமும் நான் சஸ்டெயின் ஆகி போயிட்டுருக்கேன். கிட்டத்தட்ட டூ அண்ட் ஹாஃப் டிகேட்ஸ் அப்படின்னு சொல்லணும். டு ஸ்டார்ட் வித், நான் வந்து இருபத்தி ஒரு வயசுல கல்யாணம் பண்ணேன். It was my decision to Mister Isaivanan. அவர் தான் என்னுடைய ஹஸ்பண்ட். இப்போ ஒரு பதினேழு வருஷமா I'm into a married life. ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, அதித்தி அண்ட் அத்வைதா. எங்களோடது love marriage. It was my choice, my decision. அழகாக ஒரு காதல் திருமணம் பண்ணோம். ஆஹ் எல்லாரோட லைஃப்லயுமே வந்து நிறைய ஹேர்டில்ஸ் இருக்கும், நிறைய பிரேக்ஸ் இருக்கும். அந்த மாதிரி தான் ஈவன் we had. அதில் ஒரு எக்ஸாம்பிளாக நான் சொல்லணும்னா, எனக்கு திருமணமான ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்ல வந்து I lost my father. It was such a disastrous thing. அப்பா அம்மா அழகாக கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, நம்ம வேற ஒரு வாழ்க்கைக்கு நகர்றோம்னு நினைக்கும் போது கல்யாணம் ஆன ஆறு மாசத்துலயே வந்து நான் எங்க அப்பாவை இழந்துட்டேன். அதுவுமே எப்படின்னா, அவர் மேல நான் கை கால் போட்டுட்டு இருந்தேன், அப்பா தவறுனதே எனக்கு தெரியாது. அந்த மாதிரியான ஒரு டிமைஸ் எங்க அப்பாவோடது. பட் அதை நாங்க எப்படி ஃபேஸ் பண்ணோம், எப்படி ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னு பார்க்கும்போது, courage played a vital role and acceptance played another vital role. அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது ஒன்று இருக்குல்ல. ஏன்னா ஆஹ், நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, நம்ம வாழ்க்கையில நம்ம கூடவே இருக்கிறவங்க, அவங்க நம்ம கூட இல்லை அப்படிங்கும்போது அவங்களோட நினைவுகளும் அவங்களுடைய அவங்க கூட நம்ம இருந்த தருணங்களும் நமக்கு நிறைய வந்து மைண்ட்ல வந்துட்டே இருக்கும், ஃப்ளாஷ் ஆயிட்டே இருக்கும். அதை நம்ம மைண்ட் வந்து எப்படி ப்ளே பண்ணுது, அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்றோம் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய கேம் இருக்கு. நான் அந்த டைம்ல வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியை கையில எடுத்தேன். நிறைய கோயில்களுக்கு போக ஆரம்பிச்சேன், நிறைய மெடிடேஷன்ஸ் பண்ண ஆரம்பிச்சேன், செல்ஃப் ஹெல்ப் புக்ஸ் படிக்க ஆரம்பிச்சேன். அந்த புத்தகங்கள் தான் வந்து எனக்கு மிகப்பெரிய உறுதுணையா அமைஞ்சது அந்த காலகட்டத்தில். After that we started moving. இப்போ காலேஜ் லைஃப்ல நீங்க எல்லாம் இருக்கீங்க. உங்களுடைய மிகப்பெரிய கனவுகளா என்னென்ன இருக்கும்னா, ஒரு பைக் வாங்கணும், அடுத்து ஒரு கார் வாங்கணும், ஒரு நல்ல ஜாபுக்கு போகணும், நம்ம லைஃப்ல செட்டில் ஆகணும், அதுக்கப்புறமா ஒரு நல்ல திருமணம் பண்ணணும், ஒரு நல்ல கணவர் நமக்கு அமையணும். லவ் பண்ணோம்னா அந்த லவ் பண்ணவங்களே கல்யாணம் பண்ணோம்னு நினைப்போம். அஹ் ஒரு சிலருக்கு அது அமையும், பலருக்கு அது அமையாது. அப்படி அமையல அப்படின்னா let us not focus on that, rather let us focus our own lives. அதுதான் நான் முக்கியமா இங்க பேச வந்த விஷயமே. ஏன்னா இன்ஃபாக்சுவேஷன் அப்படிங்கிறதும் அந்த பட்டர்ஃப்ளைஸும் இந்த ஏஜுக்கே இருக்கக்கூடிய ஒரு hormonal factor. We all have to go through it. It is okay if you like somebody. It is okay to have such emotions. But am I taking that as the first priority and putting my family and my education as the second priority? அதை நம்ம வாட்ச் பண்ணி ஆகணும்.
ரொம்ப முக்கியமா நம்ம அதை வாட்ச் பண்ணி ஆகணும். ஏன்னா நம்ம இன்னைக்கு வந்து காலேஜ் வந்திருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மள ஒரு எண்பதுல இருந்து தொண்ணூறு பர்சன்ட் அப்பா அம்மாவுடைய ஃபினான்ஷியல் சப்போர்ட்ல தான் இங்க வந்து நிக்கிறோம். அவங்களுடைய ஃபினான்ஷியல் சப்போர்ட் இல்லாம இன்னைக்கு நம்ம கழுத்துல இந்த டேக் கிடையவே கிடையாது. Am I right? I'm so glad you're all opening up. I'm very happy. So அப்பா அம்மாவுடைய சோர்ஸ் வந்து நமக்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட்டா லைஃப்ல கிடைக்கும் போது அவங்களுக்கு நான் இன் ரிட்டர்ன் என்ன கொடுக்குறேன் அப்படிங்கிறது கண்டிப்பா இந்த வயசுல இருந்தே நம்ம மைண்ட்ல வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். நான் இவங்களுக்கு திருப்பி என்ன செய்ய போறேன்? ஏன்னா ஒன்ஸ் காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம எல்லாருக்கும் ஜாப் கிடைச்சிரும். ஜாப் கிடைச்ச உடனே கிடைக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ். நான் வந்து மீல்ஸ் வாங்குறதுக்கு அம்மா கிட்ட காசு கேட்க தேவையில்ல, என் ஃப்ரெண்டு கூட படத்துக்கு போறதுக்கு காசு கேட்க தேவையில்ல, டீ கடைக்கு போறதுக்கு காசு கேட்க தேவையில்ல. இது வந்து நமக்கு ஒரு பெரிய ஃப்ரீடமா தெரிய ஆரம்பிச்சிரும். பா, I am living my own லைஃப்ல அப்படின்னு. அந்த தருணத்துல யூஸ்வலா நிறைய பேர் என்ன ஆகும்னா will get carried away. நிறைய டைமை வந்து அதுக்கு ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம், அந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதை கண்டிப்பா தவிர்க்க வேண்டியது நம்மளோட கையில தான் இருக்கு. அது எப்படி இருக்கு, அதுக்கு நான் என்ன டூல் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா journaling is one of the tools. Journaling அப்படிங்கிறது டைரி எழுதுறது கிடையாது. இன்னைக்கு காலைல நான் காலேஜ் போனேன், அவன் எனக்கு லெட்டர் கொடுத்தா நான் தூக்கி போட்டேன், என் ஃப்ரெண்ட் என்னை வந்து திட்டினா, அது கிடையாது. What emotions am I going through on that day? எந்த இடத்துல நான் ஹாப்பியா இருந்தேன், எந்த விஷயத்துல நான் சேடா இருந்தேன், அந்த ஜேர்னலிங் வந்து நம்ம எழுத ஆரம்பிக்கலாம். இன்னொன்னு, உலகம் நம் கையில் அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க இல்லையா, which is none other than the mobile phones. இங்க எத்தனை பேர்கிட்ட செல்போன்ஸ் இருக்கு? Almost everybody is got a mobile phone. எத்தனை பேர்கிட்ட சோசியல் மீடியா ஆப்ஸ் இருக்கு? ஓகே, எத்தனை பேருக்கு வந்து சாட் ஜிபிடி மாதிரி ஏஐ சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆப்ஸ் இருக்கு? கிரேட். இதெல்லாம் வந்து நீங்க எதுக்காக யூட்டிலைஸ் பண்றீங்கிறத வாட்ச் பண்ணி பார்த்திருக்கீங்களா? நம்ம சோசியல் மீடியா பாக்குறோம், எல்லார்கிட்டயுமே சோசியல் மீடியா இருக்கு. That is Instagram, Twitter, Facebook. Thanks to Prime Minister நமக்கு டிக்டாக் இப்போ இல்லை. அவருக்கு ஒரு பெரிய நன்றி நம்ம அந்த விஷயத்துல சொல்லிக்கலாம்னு நினைக்கிறேன். அதை தாண்டி யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், இதுல நீங்க எவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்றீங்கன்னு நீங்க எப்பயாவது உங்களை நீங்க கேட்டிருக்கீங்களா?
வாட்ச் பண்ணிருக்கீங்களா? எவ்வளோ டைம் நான் அதுல ஸ்பெண்ட் பண்றேன் அப்படிங்கறது யாராவது கவனிச்சிருக்கீங்களா? எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க? Two hours, three hours, four hours? ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுவீங்களா? அந்த நாலு மணி நேரத்துல உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் எவ்வளவு கிடைக்குதுன்னு அப்சர்வ் பண்ணிருக்கீங்களா? நான் நாலு மணி நேரம் ஸ்க்ரால் பண்றேன், என் விரல் இப்படி போயிட்டே இருக்கு, ஒன்னு ரீல்ஸ்ல போகும் இல்ல ஷார்ட்ஸ்ல போகும். அதுல இருந்து நான் என்ன எடுத்துக்கிட்டேன், என்னோட டேக் ஹோம் என்ன, என் வாழ்க்கைக்கோ இல்ல என் ஃப்ரெண்ட்ஸ்க்காகவோ என் அப்பா அம்மாக்காகவோ என் தம்பிக்காகவோ இல்ல அக்காக்காகவோ என் சிப்ளிங்காகவோ இல்ல என்னுடைய குரோத்க்காகவோ நான் இன்னைக்கு அதுல இருந்து எடுத்துக்கிட்டது என்ன அப்படிங்கறது யாராவது நோட் பண்ணிருக்கீங்களா? இல்ல. அப்போ நம்ம பார்த்த அந்த நாலு மணி நேரத்துல என்ன பார்த்திருக்கோம்? அடுத்தவங்க வாழ்க்கைய நம்ம பார்த்திருக்கோம். அடுத்தவங்க வாழ்ற வாழ்க்கை, அடுத்தவங்க வீட்டு கிச்சன், அடுத்தவங்க வீட்டுல நடக்கிற விஷயங்கள், அடுத்தவங்க போட்டுக்கிற Dress, nail polish, lipstick, eyeliner, பசங்களுக்கு கேட்ஜெட்ஸ், இந்த விஷயங்கள் நம்ம பார்த்திருக்கோம். அதுல ஒரு சிலது வந்து நம்ம கைக்கு எட்டின விஷயங்களா இருக்கும், நம்ம கைக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களா இருக்கும். அது ஒரு இருபது பர்சன்ட் வச்சுக்கலாம். ஒரு எண்பது பர்சன்ட் வரைக்குமே நம்மளுடைய லைஃப்க்கு நமக்கு எட்டாத விஷயங்கள் தான் நம்ம பார்த்துட்டு இருந்திருப்போம். அதை பார்க்கும்போது நம்மளுடைய எமோஷன்ஸ் எப்படி இருக்கு, நான் என்ன ஃபீல் பண்றேன் அப்படிங்கறத யாராவது கவனிச்சிருக்கீங்களா? நான் ஒரு ரீல் பாக்குறேன், ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பொண்ணு வந்து சூப்பரா ஒரு கார்ல இறங்கி புடவை இப்படி பண்ணிட்டு அப்படியே ஒரு வாக் போயிட்டு அழகா ஒரு விஷயம்லாம் பண்றா அப்படிங்கும்போது what kind of emotion do I have? என்னோட செல்ஃப் எஸ்டீமை அது டச் பண்ணுதா? என்னோட மூடை அது டச் பண்ணுதா? அந்த ரீலோ அந்த ஷார்ட்ஸோ அந்த வீடியோவோ பார்த்துட்டு நான் வெளியில வந்ததுக்கு அப்புறம், என் ரூம்ல இருந்தோ என்னோட சோஃபால இருந்தோ நான் நகர்ந்து வந்ததுக்கு அப்புறம் அது என்ன என்ன பண்ணுச்சு? Am I taking it along with me? நான் அதை போய் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறேனா? நான் அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேனா? இதை தயவு செஞ்சு வாட்ச் பண்ணுங்க. Know your own emotions when you're watching a reels or a shorts. This is called digital wellness. We are all talking about mental health. By twenty twenty-five ல நம்ம இருக்கோம், but as per the strategic uh, analysis, they say by twenty fifty-five நிறைய வந்து நமக்கு மென்டல் ஹெல்த்தை நோக்கி நம்ம எல்லாம் போக போறோம். நம்ம பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள்ல can you give me my space please, I want my space, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆகுது, இந்த மாதிரியான வார்த்தைகள் நம்ம நிறைய பயன்படுத்த போறோம் அப்படின்னு வந்து சயின்ஸ் நமக்கு சொல்லுது.
அது ஏன் சொல்லுது அப்படின்னா, நம்மளுடைய டைமை நம்ம நிறைய அந்த மொபைல் ஃபோன்ல இன்வெஸ்ட் பண்றதால நமக்கே தெரியாம நம்ம உடம்புல நடக்கக்கூடிய ஹார்மோனல் சேஞ்சஸ்னால சுரக்கக்கூடிய டொப்பமைன்னால உங்களுக்கே தெரியாம உங்க லைஃப அந்த செல்போன் ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணுது. Am I right or wrong? Can I hear a round of applause or a clap to know whether you know this or not? So we all are aware of the facts that it is taking a lot of my time. ரொம்ப முக்கியமா நம்ம பண்ண வேண்டிய அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டே வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் உங்க வீட்ல இருக்கக்கூடிய உங்க ஃபேமிலி மெம்பர்ஸோட கான்சியஸா தெரிஞ்சே பத்து பத்து நிமிஷம் ஒவ்வொருத்தர்கிட்ட நீங்க பேசுறீங்க. உங்களுக்குள்ள ஏதாவது டிஃபரன்ஸ் தெரியுதா அப்படிங்கறத அப்சர்வ் பண்ணுங்க. அங்க உங்க டைமை நிறைய இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. இன்னைக்கு நீங்க டென் மினிட்ஸ்ல ஆரம்பிக்கிற ஒரு விஷயம் நாளைக்கு பிப்டீன் மினிட்ஸா மாறும். நீங்க மாத்த தேவையில்ல, அதுவே மாறும். நாளன்னைக்கு டுவெண்ட்டி மினிட்ஸா மாறும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா they will become your core. ஏன்னா அதுதான் நம்மளோட ஆக்சுவல் கோர். ஜெனட்டிக்காவே நமக்குள்ள அதுதான் கோர். பட் நம்ம அதை விட்டு டைவர்ட் ஆகி வேற ஒரு விஷயத்தை நோக்கி போயிடுறோம். Friends are very important for life. ஆனா அதே ஃப்ரெண்டு நான் சாகுற வரைக்கும் என் கூட இருக்க இருக்கணும்னு நீட் இல்ல. இருந்தா ஹாப்பி, இல்லைனாலும் happy. It is not mandate. மேண்டேட்டுங்கிறது யாருன்னா நம்மளுடைய அப்பா, அம்மா, சிப்ளிங்ஸ், நம்ம உறவுகள் மட்டும்தான் நம்ம கூட கடைசி வரைக்கும் வரக்கூடிய ஒரு விஷயம். ஸ்பெஷலி அப்பா அம்மான்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்க நம்ம டெலிவர் பண்ணும்போதே அவங்களுக்கும் நமக்கும் ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வருஷம் கேப் வந்துடுது. அப்போ ஆப்வியஸா நம்ம லைஃப்ல ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் அவங்க கூட நம்ம இருக்க போறது இல்ல. அதுவும் நம்ம வளர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு இருபது வருஷம் already we are going to lose. When I touch my fifty or when I touch my fifty five, sixty, I know for the fact N parents என் கூட இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. அப்போ இப்போ நான் அவங்க கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்றது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய the most deserving time at your prime. ஏன்னா இப்போ நீங்க இருக்கிற இந்த யங் மைண்ட், யங் பிளட், இந்த யங்னஸ் இருக்குல்ல, அதுக்கு இருக்கிற போதையே வேற, அதுக்கு இருக்கிற கிக்கே வேற. You're all having such kind of blood in you. You're all, you can do anything, you can achieve anything. அந்த அளவுக்கு உங்க எல்லார்கிட்டயுமே இண்டிவிஜுவலா ஒரு ஸ்கோப் இருக்கு. இது இன்னொருத்தருடைய லைஃபோட கம்பேர் பண்ணி இன்னொருத்தருடைய வாழ்க்கைய பார்த்து நம்ம வாழ்க்கையை நம்ம இழந்துடக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய primary concern about the next generation. ஏன்னா எனக்கு ரெண்டு குழந்தை இருக்கு. ஸ்கூல் போயிட்டு வந்த உடனே அவ அந்த வாட்டர் பாட்டில் வச்சிருந்தாமா, எனக்கும் அந்த பாட்டில் தான் வேணும். ஆப்வியஸ். கூட இருக்கிற பொண்ணு ஏதோ ஒரு கம்மல் மாட்டிட்டு வந்திருக்கும். நாளைக்கு நம்ம கடைக்கு போய் பார்க்கும்போதே அவ போட்ட கம்மல் தானே இதுன்னு நம்ம மைண்ட் போகதான் செய்யும். அது ரொம்ப யதார்த்தம். பட் அதை நோக்கி நம்ம போயிட வேண்டாம். நம்ம கான்சென்ட்ரேஷன் வந்து நம்மளுடைய லைஃப் மேல வச்சுக்கலாம். தோல்விகள் வரும். Be ready to face failures. It is okay. It can be a love failure, it can be losing an exam paper, it can be anything in your life. அது அந்த மொமெண்ட் தான் கஷ்டமா இருக்கும். ஒன்ஸ் அதை கடந்து வந்துட்டோம்னா அதனுடைய வலி அவ்வளோ நமக்குள்ள இருக்கவே இருக்காது. அது இல்லாம இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா அக்செப்ட் பண்ண ஆரம்பிக்கணும். It's okay, அவனுக்கு என்ன பிடிக்கல, பரவாயில்ல, நான் அவன் தானா அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துடணும். இல்ல அவதானா அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துடணும். நிறைய பேருடைய சூசைடல் தாட்ஸ் எங்க போகுது, எப்படி போகுதுன்னு நம்ம கவனிக்கும் போது நம்மளுடைய லைஃப்னால கிடையவே கிடையாது அப்படின்னு சயின்ஸ் சொல்லுது. It's not because of what you live or how you live, it's because how others are living and you want to pursue that life. Let us not go for others' life, yaar. We are all here to live together, that's all. It is okay. It is only a transport. இப்ப எனக்கு சைக்கிள் இருக்கு, நான் பைக் வாங்கணும், it is only a transport. என்கிட்ட அப்பாச்சி இருக்கு, எனக்கு டுகாட்டி வேணும். Ducati and Apache are only give you a transport. It is only giving a mobility, that's all. I have a watch, I want to go for a Rado. You can aim, aim high. It is okay because we have to dream big. எங்களுக்கும் கனவுகள் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து நாங்க ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டோம். கிட்டத்தட்ட நாலரை கோடி ரூபாய் ஃபண்டு வந்து நாங்க வெளியில இருந்து கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி தான் அந்த படத்தை நாங்க தயாரிச்சோம். ஆனா அந்த படத்தை நாங்க டஸ்ட்பின்ல தான் போட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. We lost all the money. We were literally on roads. அன்னைக்கு நானும் என் கணவரும் எடுத்த கால் என்னன்னா, it is okay, இன்னைக்கு நம்ம வந்து இழந்தாச்சு, ரோடுக்கு வந்தாச்சு, இப்ப அடுத்து என்ன பண்ண போறோம், இங்க இருந்து எப்படி நகர போறோம். அப்ப நான் சூஸ் பண்ணது வந்து மறுபடியும் நடிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு. அப்ப நான் நடிச்ச தொடர்கள் தான் வாணி ராணி, தாமரை, தலையணை பூக்கள், இதெல்லாமே. சோ தொடர்ந்து நடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த பணத்துல இருந்து ஒரு வாடகை வீட்டுக்கு நாங்க மூவ் பண்ணோம். ஏன்னா அது வரைக்கும் எங்களுக்கு வாடகை வீட்டுல இருக்கிறது கூட காசு இல்ல. எங்க ஃப்ரெண்டு, என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வீட்டுல ஒரு ரூம் எடுத்து எங்க திங்ஸ் எல்லாம் அதுல போட்டு தான் நாங்க இருந்தோம். In twenty eleven, I still remember. But எங்களுடைய கன்விக்ஷன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்ததால, ஃபோக்கஸ் டைவர்ட் ஆகாம இருந்ததால, அதை நாங்க ஏத்துக்கிட்டதால, பரவாயில்ல நஷ்டம் வந்தாலும் நான் அதை ஏத்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு பக்குவம் வந்ததால, மறுபடியும் நடிக்கிறது தானே பரவாயில்ல நான் போய் நடிக்கிறேங்கிற ஒரு தாட் ப்ராசஸ்க்கு வந்ததால நாங்க மறுபடியும் எங்க லைஃபை ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினேழுல டெலிவிஷன் சீரியல்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சோம். ஜீ தமிழுக்கு வந்து என்றென்றும் புன்னகை, நிறம் மாறாத பூக்கள்னு ஆயிரத்தி இருநூறு எபிசோட்ஸ்க்கு மேல நாங்க ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம். படம் பண்ணணுங்கிறது தான் கோல், ஒரு படத்தை தயாரிக்கணுங்கிறது தான் கோல். பட் அந்த கோல் அச்சீவ் பண்ண முடியல, it is okay. இன்னைக்கு நம்ம சீரியல் ப்ரொடியூசரா ஆகலாம், நாளைக்கு படத்தோட ப்ரொடியூசரா ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து நமக்கு நிறையவே இருக்கு. அதுக்கான முயற்சி நம்ம பண்ணிட்டே தான் இருக்க போறோம். பட் அதுக்காக நம்ம சோர்ந்து போய் உட்கார்ந்துட்டோம் அப்படின்னா யாருமே கை கொடுக்க மாட்டாங்க. எங்க அம்மாவால கொடுக்க முடியல, அவங்க என்ன பண்ணுவாங்க? என் தம்பி ஸ்கூல் போயிட்டு இருந்தான், அவன் என்ன பண்ண முடியும்? நம்ம தான் நமக்கு கை கொடுத்து அடுத்த கட்டத்துக்கு நம்மளை நகர்த்திக்கணும். அப்போ நமக்கு தேவை focus, meditation, yoga, physical flexibility கொடுக்குது, என் மைண்டை காம் பண்ணுது. நான் ரொம்ப அஜிடேட்டடாக இருக்கும்போது, ஆங்ஸைட்டியில் இருக்கும்போது ஒரு கார்னரில் நான் போய் உட்காந்து, அது ஸ்கூல் கேம்பஸ், காலேஜ் கேம்பஸ், என்னோட own table, it can be anywhere in the world. நான் போய் கண்ணை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் என்னோட மூச்சை நான் கவனிக்கும் போது அது எனக்கு ஒரு பதில் சொல்லுதுல்ல, அந்த பதில் எந்த ஒரு எக்ஸ்டர்னல் பொருளாலையும் சொல்ல முடியாது. Let us not get into that. Can we can we be little more aware? I'm not saying don't do socializing in future. That is your choice which you're going to make. Socializing is something else. But am I going for it without my own knowledge? Let me have my own awareness of what I am doing. This is what I genuinely wanted to talk to you all today. ஏன்னா என்னுடைய லைஃப்ல நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுல, அப்பா தவறுனப்ப நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணோம், பணம் தொலைச்சப்ப நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணோம், குழந்தைங்க வந்ததுக்கு அப்புறம் நம்ம எப்படி, எங்க வீட்டில் டிவி கிடையாது. கிட்டத்தட்ட பத்து வருஷமா எங்க வீட்டில் டிவி கிடையாது. எனக்கு நிறைய பேர் அதனாலேயே தெரியாது. இப்போ இருக்கிற யங் ஜென்ரேஷன்ல இருக்கக்கூடிய லீட்ஸ் நிறைய பேர் எனக்கு தெரியாது. இது நாங்கள் எடுத்த ஒரு கான்ஷியஸ் கால். சும்மா சொல்லலை எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொன்னவங்க வந்து உண்மையிலேயே அதை அனுபவிச்சு, அதை தெரிஞ்சு, அதை உணர்ந்து தான் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுடைய எண்ணங்கள் வந்து நம்ம வாட்ச் பண்ணணும், நம்மளுடைய இம்மீடியட் சர்க்கிளை நமக்குள்ள வச்சுக்கணும். அவங்களுடைய அத்தனை எமோஷன்ஸும், அவங்களுடைய டே, அவங்களுடைய விஷயங்கள் எல்லாமே நமக்கு தெரியணும். அட் the same time லைஃப்பையும் நம்ம என்ஜாய் பண்ணணும். இன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டு தயவு செஞ்சு ஒரு பத்து பத்து நிமிஷம் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. சோஷியல் அவேர்னஸோட இருங்க. உங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷன் அதில் கொடுக்குறீங்கன்னா have a watch. Fake ஐடியில் தப்பான வார்த்தைகளை நம்ம கம்யூனிகேட் பண்ணுறோன்னா அதை கம்யூனிகேட் பண்ணும்போது நான் என்ன ஃபீல் பண்ணுறேங்கிறதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கங்கிறதையும், உங்க முகம் தெரிய போறதில்ல, பட் அதை நீங்க எப்படி பார்ப்பீங்க, அவங்க எப்படி பார்ப்பாங்கங்கிறத ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்க. Because நம்மளுடைய லைஃபுடைய அடிப்படை லவ்.
Let us all love each other as much as possible. Spread warmth, be warmthful. கோபம் வரட்டும், அதை கடந்து போகிறதுக்கு பழகிக்கோங்க.
ஏதாவது ஞாபகம் இருக்கா, நீங்க எமோஷனலா ஒரு விஷயம் பண்ணி அது தப்பா போய் முடிஞ்சு அதுல இருந்து மீண்டு வந்தது, அந்த மாதிரி விஷயங்கள் ஞாபகம் இருக்கா?
ஆஸ் I shirt, நாங்கள் ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கும் போது, ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணும்போது ரொம்ப பெரிய ஆசையோடு தான் நாங்கள் அந்த ப்ரொடக்ஷனுக்குள்ளே போனோம். நாலு கோடி in two thousand eleven is not an easy thing. முழுக்க முழுக்க வெளியிலேருந்து வாங்கின பணம் தான். அப்போ எங்களுடைய கனவுகள் என்னவா இருந்ததுன்னா, நம்ம இந்த படத்தை பண்ணுறோம், இமான் சார் தான் அதுக்கு மியூசிக். அப்போது he was in his prime, பீக்கில் இருந்தாங்க அப்போது. அந்த இடத்துல அது அடுத்தவங்க மேலே நம்ம வச்சிருந்த ட்ரஸ்ட்னால நம்ம லூஸ் பண்ணோம் அப்படிங்கும்போது ட்ரஸ்ட்டை வந்து வைக்க ஆரம்பித்தோம். பட் அதில் ஒரு சின்ன டிஸ்டன்ஸோட ட்ரஸ்ட் வைக்க ஆரம்பித்தோம். அது வந்து எமோஷ்னலாக எங்களுக்குள்ள நாங்கள் கற்றுக்கிட்ட விஷயம். எல்லாரையுமே நம்புகிறோம், but at the same time ஒரு கொஸ்டின் மார்க்கோட எப்போவுமே இருக்கணும் அப்படிங்கிறது வந்து அந்த அடிக்கு அப்புறம் தான் எங்களுக்கு புரிஞ்சுது.
சோஷியல் மீடியாவை ஹேண்டில் பண்ற விதத்தை பத்தி நீங்க பேசிட்டு இருந்தீங்க. பட் எனக்கு தெரிஞ்சு அஹ், அதுல அஃபெக்ட் ஆனவங்க நிறைய பேர் இண்டஸ்ட்ரியில. அண்ட் ஆல்சோ நீங்களும் அந்த விஷயத்தை கிராஸ் பண்ணி வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன், இல்லையா? ஸோ அதை எப்படி ஹேண்டில் பண்ணீங்க என்ன, அதை தான் நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
அகெயின் எமோஷன்ஸ் தான் அங்கே ப்ளே பண்ணும். இப்போ ஒருத்தர் ஒரு கமெண்ட் பண்ணுறாங்க, நம்ம அதை பார்க்குறோம். அந்த கமெண்ட் எதுவாக வேணா இருக்கலாம். ஆண்டி நீலிமாவாகவும் இருக்கலாம், ஆஹ் இவர் உங்க அப்பாவா அப்படின்னு என்னுடைய கணவரை பார்த்து கேட்குற கேள்வியா இருக்கலாம், ஆஹ் பேத்தியை கூட்டிட்டு போறீங்களா அப்படின்னு அவருடைய ஃபோட்டோக்கு கேட்குற கேள்வியா இருக்கலாம். What ever it is, அது என்ன எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது அப்படிங்கிறது வந்து என் கையில தான் இருக்கு. அதை நான் வந்து கன்சிடர் பண்ணி அந்த கமெண்ட்டை எனக்குள்ள எடுத்துக்கிட்டா மட்டும்தான் அது என்னை பாதிக்கும். அதை நான் எனக்குள்ள எடுக்காத வரைக்கும் அது ஒரு தேர்ட் பார்ட்டி, நான் ஒரு தேர்ட் பார்ட்டி. ஃபார் எக்ஸாம்பிள், வேற யாரோ ஒருத்தருடைய போஸ்ட் நம்ம பார்க்குறோம், வேற ஒரு செலிபிரிட்டி போஸ்ட் பார்க்குறோம், அதில் கீழே ஒரு கமெண்ட் போகுது அப்படின்னா அது பார்க்கும்போது நம்ம என்ன ரியாக்ட் பண்ணுவோம்? அந்த அளவுக்கு ரியாக்ஷன் தான் நமக்கு அவங்க கமெண்ட் பண்ணும்போதுமே நம்மளோட ரியாக்ஷனாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து அதோடைய ஒரு டிஸ்டன்ஸ் கிரியேட் பண்ணுறோம். அண்ட் நான் எப்பவுமே என்னுடைய முக்கியத்துவம் எதுக்கு கொடுப்பேன் அப்படின்னா, என்னுடைய ஃபர்ஸ்ட் சர்க்கிள்க்கு தான் நான் கொடுப்பேன். என்னை கேள்வி கேட்கக்கூடியவர்கள், என்னை வந்து கமெண்ட் பண்ணக்கூடியவர்கள், என்னை கொஸ்டின் பண்ணக்கூடியவர்கள் என்னுடைய இம்மீடியட் சர்க்கிளாக இருக்கணும். அதை மீறி ஒரு தேர்ட் சர்க்கிளாக இருக்காங்க அப்படின்னா அதில் வேல்யூ இருக்கான்னு நான் ஃபர்ஸ்ட் பார்ப்பேன். நீலிமா நீங்கள் கொஞ்சம் இளைங்களேன், ரொம்ப வெயிட் போட்டீங்க அப்படின்னாங்கன்னா அதில் ஜென்யூனாகவே அது ரீசன் இருக்கா, ஓ ஒருவேளை நம்ம உண்மையிலேயே வெயிட் போட்டோமா அப்படிங்கிறத நான் பார்ப்பேன். இல்லை அவங்க நம்மளை வந்து மென்டலி டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காக மட்டும்தான் அதை சொல்கிறாங்க அப்படின்னா நான் அதை கருத்தில் எடுத்துக்கவே மாட்டேன். ஜென்யூனாக ஒரு கன்சர்னோட சொல்கிறாங்க அப்படின்னா அப்போ அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நோக்கி நான் போவேன்.
That's how I see the two different things. இதுக்கு நமக்கு வந்து நிறைய மெச்சூரிட்டி நம்மளா உருவாக்கிக்கணும். அது எங்கிருந்தோலாம் வராது. அது நமக்கு நம்மளே உருவாக்கிக்கணும். அதுக்கு வந்து புத்தகங்கள் நிறைய படிக்கணும், லைஃப் புக்ஸ் நிறைய படிக்கணும், நிறைய ஆத்தர்ஸோட விஷயங்கள் படிக்கணும், ஃபிக்ஷன்ஸ் படிக்கலாம். There are lot of things which are available for us. அதை எடுத்துக்கிட்டாலே we will know நம்ம குழந்தைத்தனமாக பண்ணுறோமா, இல்லை அடுத்தவங்களை ஏமாத்துறதுக்காக நம்ம நடிக்கிறோமா, இல்லை இதுதான் நம்மளா, அதெல்லாமே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
உங்களோட ஸ்பீச் வந்து இப்போ என்ன தேவையோ அது சம்மந்தமா இருந்தது அப்படிங்கறத எங்களால் பார்க்க முடிஞ்சிச்சு. And we had a great time. Once again, happy Women's Day. Thank you so much for coming.
Happy Women's Day to all the women out here. I love you all. God bless, stay blessed. Love you.
இப்போ ஒரு சின்ன மொமெண்ட் உங்களுக்காக Doctor Sathyapriya R and Doctor Manjusha ரெண்டு பேரையும் மேடைக்கு அழைக்கிறேன். We invite Mister Kishore Kumar, Area Manager Sales from Thangamayil Jewellery Limited, to present a memento for Neelima. Behindwoods Agni Sirage title sponsor Thangamayil. இப்போது டி நகர் உஸ்மான் ரோட்டில் தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க. அண்ட் ஜெயச்சந்திரன், இங்கு எல்லாமே இருக்கு, நல்லாவே இருக்கு. தாம்பரம் பள்ளிக்கரணை D Nagar. Powered by Anandam Silks, அழகாய் ஆனந்தமாய் Anandam Silks. Mabel Women's Wear, weaving Indian art culture and fashion. K T V True Value Groundnut Oil, பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Groundnut Oil. And Howda Pay, your trusted payout partner. Education partner Patrician College of Arts and Science.
Thangamayil and Jayachandran presents Behindwoods Agni Sirage, powered by Anandam Silks, Mabel Women's Wear, K T V True Value Groundnut Oil, Howda Pay, Education Partner Patrician College of Arts and Science.